அனைவருக்கும் வணக்கம். நான் கோபி, நாம் தமிழர் கட்சி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய செயலாளர். திருமுருகன் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் நாம் தமிழர் கட்சியையும் ஒரு ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய கைகூலின்ற மாதிரியும் ஒரு போலி தமிழ் தேசியவாதிகள் அப்படின்ற மாதிரி சித்தரிக்கிறதுக்காகவும் ரொம்ப நாளாகவே பேசிக்கிட்டு இருக்கிறார். போலி தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிட்டு உண்மையான தமிழ் தேசியவாதிகள் அப்படின்றதுக்கு ஒரு வரையறை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாநில அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, ஒன்றிய அரசை எதிர்த்து தான் கேள்வி கேட்கணும், சாதி மறுப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்வி அப்படின்ற ஒரு வரையறையை கொடுக்குறாரு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் இதுவரைக்கும் ஒன்றிய அரசால கொண்டு வரப்பட்ட, அதாவது இந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட எந்த திட்டத்தை ஆதரிச்சிருக்கோம்? அப்படி ஆதரிச்சிருந்தா தான் நீங்க வந்து இந்திய அரசை வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதுனா. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி எதிர்க்குது. தமிழர்கள் நாங்கள் இந்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கார், தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி வந்து சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய கைக்கூலிகளாக இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது மட்டும் இல்லாம தமிழக அரசு கேள்வி கேட்கறது மட்டும் ஒரு தமிழ் தேசியவாதியாக இருக்க முடியாது. ஆளுகின்ற இங்க சட்டங்களை இயற்றுகின்ற ஒன்றிய அரசு கேள்வி கேட்கணுன்ற, ஆளுகின்ற ஒன்றிய அரசை நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்குது, அதுக்கு துணை போற இந்த புரோக்கரா செயல்படக்கூடிய மாநில அரசுகளையும் கேள்வி கேட்கக்கூடியதுதான் ஒரு உண்மையான தமிழ் தேசியத்துக்கு அர்த்தம். அப்ப இவர் சொல்றாரு இல்லையா, போலி தமிழ் தேசியவாதிகள், இங்க திராவிடம் தான் வந்து இந்த சாதியை மறுக்குது, இந்திய ஒன்றியத்தை கேள்வி கேட்குதுன்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க இங்க இருக்கக்கூடிய அனைத்து திராவிட கட்சிகளும் எல்லா பெரியாரிஸ்டுகளும் சேர்ந்து உங்களுடைய போர்வால், திராவிட இயக்கத்தின் போர்வால்னு ஒரு திமுக முன்வைக்கிறீங்கல்ல, இந்த திமுக இதே ஆர்எஸ்எஸ் ஆதரிச்சு பேசிக்கிட்டு இருக்கு, இதே பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு, இந்திய ஒன்றியத்துல தான் பதினாலு ஆண்டுகளா அங்கம் வகிச்சிட்டு இருக்கு. அப்போ இவர்களை நீங்க போலி திராவிடர்கள்னு ஒரு நாளாவது நீங்க சொல்ல முடியுமா? அப்படி நீங்க போலி திராவிடர்கள்னு சொல்லி பாருங்க, இங்க இருக்கக்கூடிய பெரியாரிய இயக்கங்களையும் ஏன் பெரியார் சிலைகளை கூட அடிச்சு உடைக்கக்கூடிய முதல் ஆள் இந்த திமுக காரங்களா தான் இரு இருப்பாங்க. ஆனா இதையெல்லாம் விடுத்துட்டு தேர்தலில் நீங்க இந்த திமுகவுக்கு தான் ஆதரவு கொடுக்குறீங்கன்னா நீங்க எப்படி வந்து நீங்க நியாயமான ஒரு ஆளா இருக்க முடியும்? நாம வந்து போலி திராவிடர்கள்னு சொல்லலை, திராவிடமே போலின்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை நீங்க வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ சமீபத்துல கூட திருமுருகன் காந்தி சொன்னாரு, நாம் தமிழர் கட்சியும் சீமானும் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதுக்கான காரணம் வந்து பெரியாரிஸ்டுகளும் ஆஹ் திராவிடர்களும் தான் காரணம். இந்த மேடைகள்ல பேசி பேசி தான் சீமான் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காருன்னு சொல்றீங்க இல்லையா? சரி, நீங்க உண்மையான தமிழ் தேசியவாதி தானே, நீங்க அதே பெரியார் இயக்கங்கள்லையும் திராவிட இயக்கங்கள் தானே பயணிக்கிறீங்க, சீமானை விட அதிகமா வளர்ந்து காட்ட வேண்டியது தானே? சீமான் வந்து இந்த திராவிடர்களையும் இந்த பெரியாரிஸ்டையும் வேண்டான்னு உதறினதுக்கு அப்புறம் தான் முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்களை பெற்று இன்னைக்கு இந்த அளவுல உயர்ந்திருக்காரு. ஆனா நீங்க இன்னும் இதே திராவிடர்களையும் பெரியார்களையும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறனால தான் ஒரு அரங்குக்குள்ள முடங்கி கிடக்குறீங்க, உங்களால வளர முடியல அப்படின்ற ஒரு வைத்தறிச்சல்ல தான் அண்ணன் சீமான் அவர்களை நீங்க எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க. பெரியார் அவர்களை எதிர்த்துட்டனால திருமுருகன் காந்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை நாங்கள் இனிமேல்லாம் கடந்து போக முடியாது, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் பெரியார் எதிர்க்கிற மாதிரி அதனுடைய குரலா சீமான் எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இதன் பிறகும் நாங்கள் இதை சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் திரு திருமுருகன் காந்தி சொல்லியிருக்காரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஐயா திருமுருகன் காந்தி அவர்களே, நீங்க கைது செய்யப்படும் போதே உங்களை இயக்கம் ஒன்றும் தமிழ்நாட்டை புரட்டி போட்டுடல. அதுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் குரல் கொடுத்தது, அண்ணன் சீமான் அவர்கள் தான் குரல் கொடுத்தார்கள். அதனால பொத்தம் பொதுவா போற போக்குல நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி நாங்கள் அப்படி பண்ணிடுவோம், சீமானை இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது ஏற்புடையதல்ல. உங்க மேல ஒரு மரியாதை இருக்கு, அந்த மரியாதையை நீங்க வந்து தொடர்ந்து உங்க பேச்சுல காப்பாத்திக்குவீங்கன்றதை நம்ம நினைக்கிறோம். ஏன்னா தன்னை கைது செய்யும் போதே தன்னை தற்காத்து கொள்ள முடியாம உங்க இயக்கங்கள்லாம் என்ன பண்ணுச்சுன்றது தெரியல. அன்னைக்கும் நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு பக்கபலமா நின்னது. அண்ணன் சீமான் அவர்கள் உங்கள் உங்க உங்களை கைது பண்ணதை வந்து கண்டிச்சு அறிக்கை விட்டிருந்தாரு, பேசியிருந்தாரு. நீங்க இன்னைக்கு வந்து பெரியார பண்ணிட்டோம் நாங்க பேசிட்டோம் அப்படின்றதுக்காக எதிர்ப்போம்னா பெரியார் பேசியிருக்காரா இல்லையா? அப்போ இன்னொரு விஷயம் கூட நீங்க சொல்றீங்க, சீமான் வந்து அவருடைய தம்பிகளுக்கெல்லாம் திராவிடர்கள்லாம் வெறும் தெலுங்கர்கள்னு கற்பிச்சு கொடுக்குறாரு, இதை எப்படி சுருக்கமா முடிச்சுக்கிறாரு. எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு திராவிடர்கள்லாம் தெலுங்கர்கள்னு கற்பிச்சு கொடுக்கல, திராவிடர்கள்லாம் திருடர்கள்னு கற்பிச்சு கொடுக்குறாரு. இந்த திருடர்கள் சொன்னா இந்த திராவிடர்கள் கோபம் வருதா வரலையா? அது போலத்தானே தமிழர்களை காட்டு மிராண்டிகள், தமிழ் மொழி ஒரு நீச பாசை, இந்த தமிழ் மொழி ஒரு சனியன்னு சொல்லும்போது எங்களுக்கு கோபம் வருமா வராதா? அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான். உடனே நீங்க கேட்கலாம், அப்ப அவர் பெரியார் பேசி எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு சீமான் வந்து பெரியார் மேடைகள் எல்லாம் பேசியிருக்கிறாரு, பெரியாரை பின்தொடர்ந்து பேசியிருக்கிறாரு. அண்ணன் தெளிவா அதுக்கான பதில் சொல்லிட்டாங்க. நான் நடந்து வந்த பாதை அது, அந்த நடந்து வந்த பாதை பெரியாரிய பாதைகள் நான் நடந்து வந்துட்டேன். ஆனா இன்னைக்கு நான் கையில் எடுத்திருக்கக்கூடியது தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்திற்கு என்னென்ன தேவை இருக்கோ அதன் வெளிப்படையில நான் வந்து என் என் தம்பி தங்கைகளை வழி நடத்துறேன். இது நான் வழி நடத்தக்கூடிய பாதை. இந்த பாதைக்கு எது எது தேவையோ அதை தான் நான் எடுத்துக்க முடியும். பெரியாரு சொன்ன கோட்பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில கோட்பாடுகளை ஆனா ஏத்துக்கிறாங்க. அதுக்காக எல்லாமே பெரியார் தான் செஞ்சாரு, தமிழ்நாட்டை இன்னைக்கு தூக்கி நிறுத்தினதே பெரியாரால தான் அப்படின்னு நீங்க சொல்றதை தான் ஏற்கல, எதிர்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 அப்பா வந்து ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சிருப்பாரு. அந்த நிறுவனத்துல வாங்குற கூலியை வச்சோ சம்பளத்தை ஊதியத்தை வச்சோ தான் தன் பிள்ளைகளை வளர்த்துருப்பாரு. அப்போ அந்த நிறுவனம் வந்து என்கிட்ட வாங்கின ஊதியத்துல தானே நீ வந்து உன் பிள்ளைகளை வளர்த்த, உன் பிள்ளைங்க என்கிட்ட தான் வேலை செய்யணும்னு சொல்றது ஏற்புடையதா? சீமானவர்கள் பெரியார் மேடைகள்ல பேசினார், இல்லைன்னு சொல்லல. ஆனா சீமான் தம்பிகளும் பெரியார் மேடைகள் பேசணும் எந்த அவசியமும் கிடையாது. நாங்க என்ன செய்யணும், இந்த தமிழ் தேசியத்துக்காக, இந்த தமிழ்நாட்டுக்காக, இந்த மண்ணின் வளத்துக்காக, இந்த மக்களுக்காக என்ன செய்யணுன்றதை எங்க எங்க அண்ணன் வந்து சரியா எங்களை வழி நடத்திட்டு இருக்கார். எல்லாரும் சொல்றாங்க சீமான் தம்பிகள்லாம் நல்லவங்க, சீமான் தம்பி தங்கைகள்லாம் ரொம்ப நல்லவங்க, ஆனா சீமான் தான் சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை எல்லாரும் வைக்கிறீங்க. மேய்க்கிறவன் சரியா இருந்தா மேய்கிறது சரியா இருக்கும்பாங்க ஒரு பழமொழி. அதாவது எங்களை வழி நடத்தக்கூடிய அண்ணன் சரியா இருக்கும் பட்சத்துல தான் நாங்க எல்லாருமே இன்னைக்கு சரியா இருக்கோம். அதுதான் ஒரே காரணம். அதை விடுத்துட்டு சீமான் சரியில்லைன்னா நாங்க எப்படி இன்னைக்கு சரியா நடந்துக்க முடியும்? எங்களை வழி நடத்துபவர் எங்களை சரியாக வழி நடத்துவதால் தான் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் நாங்கள் சரியாக நடந்துக்கணும். நாம் தமிழர் கட்சியில பயணிக்கனாலே பெண்கள் பயப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தோழர் உமா அவர்கள் பேசியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி என்றால் பெண்கள் அஞ்சுகின்றனர் அப்படின்னு. தோழர் உமா அவர்களுக்கு என்ன சொல்லிக்க விரும்புகிறோம் அப்படின்னா, நீங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்துக்கு வந்து பாருங்க. திமுக கூட்டங்களில் நடக்கிற மாதிரி இந்த பெண் காவலர்கள் இடுப்பை கிள்றது, பெண்களை வந்து உரசுறது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காது. மிகவும் கண்ணியத்தோடையும் கட்டுப்பாட்டோடையும் பெண்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்து அவர்களுக்கு வந்த உடனே அவர்களுக்கு இருக்கிறதுக்கு இருக்க ஏற்பாடு பண்ணி கொடுத்து கூட்டம் முடிஞ்ச உடனே அவங்கள பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் ஒரு பாதுகாப்பாக நின்று ஒரு அரணா நின்று தான் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து பெண்களை மதித்து வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பொத்தம் பொதுவாக பெண்கள் அஞ்சுகிறார்கள்னா, நீங்கள் ஒருவேளை நீங்கள் பயணிக்கக்கூடிய இயக்கத்தில் ஒரு ஆண்கள் நிறைந்திருக்க கூட்டத்தில் போகிறதுக்கு வேணா அஞ்சலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எங்கள் தம்பிகள் அண்ணன்கள் மத்தியில் வர்றதுக்கு எங்கள் அக்கா தங்கைகள் இது வரைக்கும் அஞ்சினது கிடையாது. நீங்கள் சந்தேகம் இருந்தால் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய எங்கள் சகோதரிகள்கிட்ட கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. இதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்க பெண்கள் அஞ்சுகிறார்கள்னா நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? நாம் தமிழர் கட்சியில் இருக்க பெண்கள் அஞ்சுகிறார்கள், நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? உங்ககிட்ட யாராவது வந்து புகார் கொடுக்குறாங்களா, நாங்கள் நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு போகிறோம், எங்களுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு? எங்கள் திராவிட இயக்க கூட்டங்கள்லையும் திமுக அதிமுக கூட்டங்கள்லையும் இந்த பாஜக கூட்டங்களுக்கும் பெண்கள் போயிட்டு வந்து படுற பாடு ஒவ்வொரு முறை கூட்டம் முடிஞ்சோன்னு தொலைக்காட்சி செய்திகள்லேயே வருது. இந்த இந்த கூட்டத்தில் இன்னைக்கு பெண் காவலர் இடுப்பை கிள்ளிட்டாங்க, இந்த கூட்டத்தில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மகளிர் அணி பொறுப்பாளர் இடுப்பை கிள்ளிட்டாங்க அப்படின்னு தானே வருது. நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் அந்த மாதிரி இது வரைக்கும் வரலையே. எங்கள் தலைவருடைய படையில ஒரு பெண் புலிகள் எப்படி வந்து பாதுகாப்பாக இருந்தாங்களோ அதே போல தான் எங்கள் அண்ணனுடைய படையிலையும் பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க. இதுல எந்த ஐயமும் இருக்க தேவையில்லை. பெண்களுக்கு பா சம உரிமை மட்டுமல்லாமல் பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரே இயக்கம் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான். இப்போ சமீபத்துல பல கருப்பையா அவர்கள் ஒரு விவாத மேடையில பேசுறாரு, விஜய் வந்ததுக்கு அப்புறம் சீமான் கட்சி க்ளோஸு, சீமான் க்ளோஸு அப்படின்னு பேசுறாரு. இவர் பழகருப்பையாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசியில் ஒரு புலவர் போய் வடிவேலை புகழ்ந்து பாடுறதா நினைச்சு பாடுவார். சில பொற்காசுகளுக்காக மிகைப்படுத்தி பாடுறது போல இவர் எந்த கட்சிக்கெல்லாம் போறாரோ அந்த கட்சியை திருப்திப்படுத்துறதுக்காக மற்ற கட்சிகளை இகழ்ந்தும் அந்த கட்சியை புகழ்ந்தும் பேசக்கூடியதுதான் இவர் பழகருப்பையாவுடைய தொடர்ச்சியான வேலையார். ஏன்னா கமல் கட்சி தொடங்கின போது இவர் போகும்போதும் இதை தான் பேசினார், இப்படிதான் சீமான் காலி ஆயிடுவாரு, சீமானுக்கு வாக்கு கிடைக்காது. ஆனா இன்னைக்கு வந்து கமல் எங்க இருக்காரு, சீமான் எங்க இருக்காருன்றதை கொஞ்சம் பார்த்தா எல்லாருக்குமே புரியும். பழகருப்பையோட வேலைன்னா எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வர்றது தான் பழகருப்பையோட வேலை. ஒருவேளை அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவா என்னன்றது தெரியல. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை தாண்டி மீதி எல்லா கட்சியிலும் பயணிச்சிருக்காரு, எல்லா கட்சியும் முடிச்சு வச்சுட்டு வந்துட்டு இருக்காருன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இவர் பழகருப்பையா வந்து எந்த மேடையில நாம் தமிழர் கட்சி க்ளோஸ் ஆகிடும் விஜய் வந்ததுக்கு அப்புறம் சொன்னாரோ அதே கட்சியில திமுகவை ஆதரிச்சு பேசக்கூடிய போஸ் வெங்கட் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பழகருப்பையா இன்னைக்கு சீமான் க்ளோஸ் ஆயிட்டாருன்னு சொல்றவரு நாளைக்கு விஜய் க்ளோஸ் ஆயிட்டாருன்னு கூட சொல்லுவாருன்னு சொல்லி ரொம்ப ஒரு கேவலப்படுத்துற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு. இந்த இந்த அவமானம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. பழக்கருப்பையோட அவர்களுடைய வயசுக்கும் அனுபவத்துக்கும் இப்படிலாம் வந்து பேசணுன்ற ஒரு அவசியம் இல்லை. அவரு இப்போ ஒரு பிழைப்புவாதம் நடத்துறதுக்காக இப்படி மாறிட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நமக்கு எழுது. நாம் தமிழர் கட்சி இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் தேவைன்றது தன்னை எதிரியா நினைக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒருவரே ஒரு பேசக்கூடிய அளவுல தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு.
இதை புரிஞ்சிக்கணும் முதல்ல பழகருப்பையா அவர்கள் புரிஞ்சிக்கணும். இதை புரிஞ்சிக்காம நாம் தமிழர் கட்சி க்ளோஸ் ஆயிடுச்சு, இதோட முடிஞ்சு போயிடும். நீங்க இதோட இல்லை, ஏன்னா அடுத்த இருபத்தாறு தேர்தலில் பார்க்க போறீங்க நாம் தமிழர் கட்சி வந்து எத்தனை சதவீத வாக்கு வாங்க போகுது, எவ்வளவு வாக்குகள் பெறப்போகுது, நாம் தமிழர் கட்சியோட பலம் என்ன அப்படின்றது. இருபத்தி ஒன்பதுல ஒருவேளை நீங்க ஆதரிக்கக்கூடிய இதே விஜய் கட்சி இருக்குதா அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஏன்னா இதற்கு முன்னாடி வந்தவர்கள்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கிறதும் அதன் பிறகு அவர்கள் யார் எதிர்த்து வரார்களோ அவர்களிடமே போய் தஞ்சம் அடைகிறதும், டிவியை தூக்கி போட்டு உடைச்ச கமலஹாசன் திமுக கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. படத்துல மிக்சி கிரைண்டர் தூக்கி போட்ட விஜய் அதிமுக கிட்ட தஞ்சம் அடைய போறாரு. இதுதான் நடக்க போகுது. இந்த நடிகர்கள் வரும்போது ஒரு பிரம்மாண்ட கூட்டம் வருவதும் அவர்களை தலைவர்களாக ஏற்பதும் தமிழக வரலாற்றில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கொள்கை தலைவனா யாரை ஏத்துக்கிட்டு இருக்குமோ அந்த கொள்கை தலைவன் வந்து வெற்றி அடைறது காலம் எடுக்கலாம். கூடிய விரைவில் அது நடக்கும்.